திமுக தலைவர் முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதியின் பிறந்த நாளை முன்னிட்டு பள்ளி மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கியும் நலத்திட்டங்கள் வழங்கியும் பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடினர். திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர், வல்லூர், அத்திப்பட்டு பகுதிகளில் முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு கட்சி கொடிகளை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினர். மீஞ்சூர் பேரூராட்சியில் நகர செயலாளர் காசு உதயன் ஏற்பாட்டில் அத்திப்பட்டியில் ஊராட்சி மன்ற தலைவர் சுகந்தி வடிவேல், துணைத் தலைவர் எம் டி ஜி கதிர்வேல் ஏற்பாட்டில் ஒன்றிய கழக செயலாளர் எம் எஸ் கே ரமேஷ்ராஜ் பத்தாம் வகுப்பு தேர்வில் தேர்ச்சி பெற்று முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை வழங்கினார். பின்னர் பத்து கிலோ அரிசி, பிரியாணி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கி கேக் வெட்டி பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடினர். இதில் அவைத்தலைவர் பகலவன், மாவட்ட துணை செயலாளர் கோளூர் கதிரவன், மீஞ்சூர் முன்னாள் பேரூராட்சி தலைவர் சுப்பிரமணி, பாஸ்கர், சுந்தரம், ஈஸ்வரி, ராஜா, அருள், உமா மகேஸ்வரி, ருக்மணி, மோகன்ராஜ், மாவட்ட பிரதிநிதி தமிழரசன், அலெக்சாண்டர், குரு சாலமன், பாளையம் தொழிலதிபர் கார்த்திக், காட்டுப்பள்ளி ஊராட்சி மன்ற தலைவர் சேதுராமன் உள்ளிட்ட திமுக முக்கிய நிர்வாகிகள் பலர் உடன் இருந்தனர்.